ஹாய் ஹலோ டியர்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அதில் முக்கியமான ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் தான். ஹேர் ஃபால், இன்னொன்று ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, ஒரு ஷைனிங் இல்லை, க்ளோ க்ளோவாக இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குற ஒரே கொஸ்டின்ஸ் அதுதான். இப்போ நான் சொல்லி கொடுக்க போகிற ஜூஸ் வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான். அது என்ன ஜூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆம்லா ஜூஸ் தான். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆம்லா, கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பத்து இலை அந்த மாதிரி, கொஞ்சோண்டு இஞ்சி, அப்புறம் சால்ட்டு, கல் உப்பு, லெமன். தேவைப்பட்டால் நீங்கள் ஹனி யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் இந்த ஜூஸ் போடுறதுக்கு தேவையான. இப்போது ஆம்லாவை இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு அதோட ஸ்கின் மட்டும் ரிமூவ் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டாச்சு. கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு இதில் போட்டாச்சு. லைட்டாக சால்ட்டு போடணும், ரொம்ப போடாதீங்க. கல் உப்பு போடணும், கல் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் துருவுன மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? இதை அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து இதோட ஜூஸ் வந்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இவ்வளோ லெமன் தேவையில்லை. இதில் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஆட் பண்ணிவிட்டு, ஹனி நான் யூஸ் பண்ணிக்க போகிறதில்ல, உங்களுக்கு வீடியோவுக்காக நான் போட்டு காட்டுறேன். ஹனியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இருங்க இருங்க ஏன் வாங்கம்மா. இப்படி கலக்கும் போது அந்த லெமனோட ஃப்ளேவர்லாம் நல்லாயிருக்கும். இந்த ஜூஸ் வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக ஹேர் ஃபால் கம்மியாகிறது உங்களுக்கு நல்லா விசிபிளாகவே ரிசல்ட்டு தெரியும். அதே சமயம் ஃபேஸும் நல்லா க்ளோவாக இருக்கும். நீங்கள் இது ரெகுலராக குடிக்கும்போது கண்டிப்பாக நமக்கு வெயிட் லாஸ்க்கான ரிசல்ட் கூட கிடைக்கும். இந்த ஜூஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கருவேப்பிலை, புதினா வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. புதினாவும் இஞ்சி எல்லாமே நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதை விட கருவேப்பிலையும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இது எதுவுமே இல்லைன்னா கூட வெறும் நெல்லிக்காய் வச்சு அதை மட்டும் ஜூஸ் போட்டு கூட நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது நமக்கு ஆயில் கூடுன்னு சொல்லுவாங்க. நீங்களும் இந்த ஜூஸ் எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Harshitha Beauty academy subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye, see you.